மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
MaxiVision கண் மருத்துவமனை பள்ளிகளில் மிகச்சிறந்த ரூபி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி இணைந்து மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாமை இன்று நடத்தி பெருமை சேர்த்தார்கள். இந்த முகாமுக்கு பள்ளியினுடைய தாளாளர் நல்லாசிரியர் ச. வெங்கடேசன் அவர்கள் தலைமை தாங்கினார். பள்ளியினுடைய முதல்வர் திருமதி வே. சங்கீதா அவர்கள் முன்னிலை வகித்தார். இளங்கோ முத்தமிழ் மன்றத்தினுடைய தலைவர் புலவர் வை. சங்கரலிங்கனார் தமிழ்ச்செம்மல் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். அருமையான பெருமக்களே, அன்பானவர்களே, இந்த கண் மருத்துவமனை சுந்தரம் பூங்கா எதிரில் நமது KK நகர் மதுரையிலே அமைந்திருக்கிறது. இந்த முகாமினுடைய சிறப்பு என்னவென்றால், நீங்கள் ஆச்சரியமடைவீர்கள். பார்வை குறைபாடுகள், முதியோர் கண் குறைபாடுகள், கண் புரை பரிசோதனை, குழந்தைகள் கண் குறைபாடு, சர்க்கரை கண் நோய், கண் நீர் அழுத்தம் போன்ற குறைபாடுகளை கண்டறியும் உபகரணங்களுடன் முகாமிலேயே சிறப்பு பரிசோதனை இலவசமாக வழங்கப்பட்டது. சிறப்பு சலுகை விலையில் கண் கண்ணாடி வழங்கப்பட்டது. நமது MaxiVision கண் மருத்துவமனையினுடைய மேலாளர் திரு சிவகுமார் தலைமையிலே குழுவினர் மிகச் சிறப்பாக பரிசோதனை செய்து பெருமை சேர்த்தார்கள்.
We should not do. அது ஏன் செய்யக்கூடாது அப்படின்னா, நீ வாங்குற பேக்கெட் ஐட்டம் எல்லாம் பார்த்துருக்கியா, பல்ஜியாக இருக்கும், நல்லா ஏர் பஃப்னு இருக்கா, திக்கா பெருசாக தெரியுதா? ஆனால் 10 சிப்ஸு தான் உள்ளே இருக்கும். ஆனால் அதில் எவ்வளவு காற்று அடைச்சிருக்கான், கம்ப்ரஸ் பண்ணியிருக்கான். அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு வினிகர் உள்ளர சேர்க்குறான். நிறைய கெமிக்கல்ஸ் உள்ள சேர்க்கும் போது இந்த வினிகர் அடிக்கடி நம்ம நிறைய இன்டேக் பண்ணோம்னா நம்ம செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிடில் போய் அது கலந்து மூளையில் போய் டெபாசிட் ஆயிரும், கொலஸ்ட்ராலாக ஃபார்ம் ஆகி நிற்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும்? தலை வலிக்கிறது, vomit sensation, eye power deficiency எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். சரியா? அதனால தான் இந்த ஜங்க் ஃபுட் சாப்பிடாதன்னு சொல்கிறாங்க. செல்லு பார்க்குறது, டிவி பார்க்குறது. இப்போ டிவியெல்லாம் யாரும் பார்க்குறது இல்லை, லேப்டாப் பார்க்குறது கிடையாது, சிஸ்டம் பார்க்குறது கிடையாது, மொபைல்ஸில் ரீல்ஸ் பார்க்குறேன், நல்லா ரீல்ஸ் பார்க்குறேன், எல்லாம் இன்ஸ்டாகிராமில் போய் பார்க்குறேன். அப்போ பார்க்க பார்க்க என்ன ஆகும்? ஆப்டிக் நர்வ் வந்து வீக் ஆயிரும். எதை நம்ம அதிகமாக உழைப்பு கொடுக்குறோமோ உடலில் வந்து அந்த நரம்புகள் வந்து தொய்வு ஏற்படும். அதனுடைய டெஃபிஷியன்சி தான் நமக்கு ஐசைட் தெரியாமல் போர்டில் மிஸ் எழுதி போட்டால் தெரியாமல் எஸ்ன்னு போட்டால் நீ 5ன்னு எழுதுற, 5 போட்டால் 3ன்னு வாசிக்கிற, 2607ன்னா 2307 சொல்கிறேன். இதெல்லாம் என்ன காரணம்?
Lack of eye power, கண் பார்வை குறைதல்னால. அதெல்லாம் வராமல் தவிர்க்கணும்னா usage of cellphone should be eradicated. Use பண்ணவே கூடாது.
நல்ல நாள், நல்ல காலம், நல்ல பொழுது எல்லாருக்கும் கிடைக்காது. இப்ப நமக்கு கிடைச்சு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ரூபி பள்ளியினுடைய பெருமைக்குரிய நமது தாளாளர், நல்லாசிரியர், பிறருக்காக வாழ்ந்து உதவும் தந்தை வழியிலே செல்லும் தனையன் திரு வெங்கடேசன் அவர்கள். நல்லா வாழ்த்து கைதட்டுங்க வெங்கடேசன் அவர்களுக்கு. அருமை. ஒரு Madurai Diary YouTube channel maxi அப்படின்னா என்னன்னா தெளிவான, விஷன் அப்படின்னா பார்வை, தெளிவான பார்வை. வாழ்க்கையில எது முக்கியம் தெரியுமா? கண். இப்ப நான் கண்ணாடி போட்டேன். கண்ணாடி எடுத்தா பப்ப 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 நடக்கிறது தெரியாது. உலகத்திலேயே ரொம்ப அந்த உறுப்பு, துரிதமான உறுப்பு கண். அதனால கண்ணினை அப்படிம்பார். கண்ணினை பார்த்துக்க, கண்ணை எப்படி பார்க்கணுமா? அளவா பார்க்கணும். நம்ம என்ன செய்யறோம்? இந்த செல்போன் ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க, தெரியும். கொடையா போடுறாங்க. இந்த குழந்தைய இப்படி கிட்ட வச்சு அதை பார்த்து தொலைக்காட்சியால் கொஞ்சம் தள்ளி இருக்கும். அந்த ஊடகத்துல என்னென்னமோ கண்டுபிடிக்கிறாங்க. என் பேத்தி ஆறாவது தான் படிக்குது. உங்களுக்கு தெரியாது தாத்தா, என்கிட்ட கொடுங்க தாத்தா அப்படின்னு வாங்கி சரி பண்ணிட்டாங்க. நீங்க திறமைசாலிங்க. ஆனா நம்ம ரூபி பிள்ளைய அதை தொடக்கூடாது. படிக்கிற குழந்தைங்களுக்கு படிப்பு புத்தகம். புத்தகத்துக்கு என்ன பேரு? புது அகம். இந்த புது அகத்தை யாரு தேடி படிக்கணும்? நீங்க தான் படிக்கணும். இப்ப பாருங்க, நம்ம பள்ளியினுடைய முதல்வர் கேட்டதும் கொடுப்பவர், கீதையின் நாயகன். உங்களுக்காக இந்த முகாமை உடனே ஏற்பாடு செஞ்சு மிக சிறப்பா பிள்ளைகளாம் பலன் பெறும்னு நம்ம செஞ்சுட்டு இருக்கிறது நம்முடைய பெருமைமிகு மகள் திருமதி சங்கீதா அவர்களை வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். சங்கீதா வெங்கடேசன் நல்லா ஓங்கி கேட்டுங்க.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.